திருப்பூர் மாநகராட்சியோடு கரைப்புதூர் ஊராட்சியை இணைப்பதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு. மாநகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி நூற்றுக்கும் மேற்பட்டோர் கிராம சபை கூட்டத்தில் மனு. எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கரைப்புதூர் ஊராட்சி அலுவலக வளாகத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கரைப்புதூர் ஊராட்சியை திருப்பூர் மாநகராட்சியுடன் இணைக்க அரசு மற்றும் திருப்பூர் மாநகராட்சி எடுக்கும் முடிவினை கைவிடக் கோரி பொதுமக்கள் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். மேலும் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க அரசும் மாநகராட்சியும் முயற்சி எடுப்பதாகவும், மாநகராட்சியுடன் இணைத்தால் குக்கிராமங்கள் அதிகம் உள்ள இந்த ஊராட்சியானது நகரமயமாதல் என்ற பெயரில் கிராமங்கள் தனது தனித்தன்மையை இழக்க நேரிடும் எனக் கோரியும், விவசாயம் அதிகமாக செய்யும் விவசாயிகள் பாதிப்படைவார்கள் எனவும், கரைப்புதூர் ஊராட்சியில் வறுமைக் கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களும் அதிகமாக உள்ளதால் அவர்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணிபுரிவதில் பாதிப்பு ஏற்படும் எனவும், ஊராட்சிக்கு கிடைக்கும் பதினைந்து வது மத்திய மாநில நிதிக்குழு மானியம், பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம் போன்ற பல நலத்திட்டங்கள் ஊராட்சி மக்களுக்கு கிடைக்காது எனவும், சொத்து வரி போன்ற வரி இனங்கள் கட்ட இயலாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என கூறி கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். திருப்பூர் மாநகராட்சியுடன் கரைப்புதூர் ஊராட்சியை இணைக்க அரசு மற்றும் திருப்பூர் மாநகராட்சி எடுக்கும் முயற்சிகளை கைவிட வேண்டி கரைப்புதூர் ஊராட்சி சார்பில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வந்து காசு கொடுத்தா செய்யறாங்க, வேலை செய்யறது வேற.
கவுன்சிலர் நாங்கள் எல்லாம் இணைந்து அது வருவதை தடுப்பதற்கான முயற்சியில் நண்பர் பூபாலன் உட்பட அதற்கு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆனாலும் கூட அந்த கிராம சபை கூட்டத்தின் மூலமாக கரைப்புதூர் ஊராட்சி பகுதியில் டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு அனுமதி தரக்கூடாது என்று தீர்மானமாக நிறைவேற்ற நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரைப்புதூர் வந்து பஞ்சாயத்தா இருக்குது. இது வந்து திருப்பூர் மாநகராட்சியோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு தமிழக அரசு வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே திருப்பூர்ல வந்து அறுபது மாந அறுபது வார்டு இருக்கிற மாநகராட்சி செயல்பட்டு வருது. அதுக்கே நிதி நிதி பற்றாக்குறையில இருக்கிற அறுபது வார்டுகளே வந்து திருப்பூர் மாநகராட்சியால் வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்த முடியல. அதே திக்கு திணறிட்டு இருக்கு. ஆனா இப்ப நம்ம கரைப்புதூர் பஞ்சாயத்துக்கு கொண்டு போய் அந்த திருப்பூர் மாநகராட்சியோட இணைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை வந்து தமிழக அரசு ஈடுபட்டு வருது. நம்ம பஞ்சாயத்து வந்து மிகப்பெரிய பஞ்சாயத்து. இப்ப பஞ்சாயத்து இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா நம்மளோட கோரிக்கைகளை வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளால செய்ய முடியுது. இதை கொண்டு போய் திருப்பூர் மாநகராட்சியோட சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த அறுபது வார்டு வந்து நூத்தி இருபது வார்டா வந்து மாத்திடுவாங்க. ஆனா அறுபது வார்டுக்கு உண்டான பணியை வந்து செய்ய முடியல. திருப்பூர் மாநகராட்சி திணறிட்டு இருக்குது நிதி பற்றாக்குறையால. இப்ப இந்த மீதிக்கு அறுபது நம்ம ஊருக்கு போய் சேர்த்துட்டாங்கன்னா வார்டு வந்து ஜாஸ்தியாக ஒழிய எந்த பணியும் நடைபெறாது. வரி இனங்கள் ஜாஸ்தியாகும், பொதுமக்கள் நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அதனால வந்து இந்த ஊராட்சி சார்பா என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க வந்திருக்கிற பொதுமக்கள் முன்னாடியே வந்து நாங்க குரல் ஓட்டு எடுப்பு நடத்துறோம். இந்த கரைப்புதூர் பஞ்சாயத்து வந்து திருப்பூர் மாநகராட்சியோட இணைக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி கை தூக்குப்பாங்க.
இணைக்கலாம் இணைக்கலாம் சொல்ற மாதிரி கை தூக்குங்க. எவ்வளவு எதிர்ப்பு இருக்குன்னு பாத்தீங்களா? இங்க வர அரசு அதிகாரிகளும் சரி, தமிழக அரசு அந்த ஆளுங்கட்சி உறுப்பினர்களும் சரி, இதை மனசுல வச்சுக்கோங்க. பொதுமக்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு எதிர்ப்பு இருக்குது. பொதுமக்களோட கருத்தை கேட்காம, பொதுமக்களோட கருத்துக்களை மதிக்காம கண்மூடித்தனமா கரைப்புதூர் ஊராட்சி கொண்டு போய் திருப்பூர் மாநகராட்சி கூட சேர்த்துனீங்கன்னா சிரமப்பட போறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான். இப்ப நூறு ரூபாய் கட்டினீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரி கட்டணும். அதுதான் எச்சாக முடியும், எந்த வேலையும் நடக்காது. நான் கண் கூட பார்த்து.
தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அவங்க நடவடிக்கை எடுக்காம இருந்தா சரி. என்னன்னா பொதுவா வந்து மக்களுக்கு வந்து பலன் போய் சேரணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா அரசு நிர்வாகங்கள் வந்து நம்மளை தேடி வரணுங்க. இப்போ கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்ததுங்க நம்ம கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கோவை மாவட்டத்தில் இருந்தது. எதுக்காக திருப்பூர் மாவட்டம் வந்தது? திருப்பூர் மாவட்டம் வந்து இந்த மக்கள் எல்லாம் பயன்பெறணும், நிர்வாகங்கள் எல்லாம் வந்து சீக்கிரம் மக்களுக்கு வந்து பயன் போய் சேரணும், பலன்கள் போய் சேரணும் இருக்காத நிர்வாகங்கள் வந்து உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொண்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில ஒரு ஊராட்சியவே பிரிச்சு ஒரு மாநகராட்சியோட இணைச்சா எப்படி பலன் கிடைக்கும்? நீங்க அதாவது ஒரு ஊராட்சியவே நீங்க போய் மெர்ஜ் பண்ணிடுறீங்க. ஒண்ணு நீங்க புதுசா ஒண்ணு உருவாக்குனா பரவாயில்ல, ஊராட்சி இன்னொரு ஊராட்சியை உருவாக்குங்க, அதுல மக்களுக்கு பலன் அதிகமா போய் சேரும். இருக்கிற ஊராட்சியை வந்து மெர்ஜ் பண்ணீங்கன்னா எப்படி மக்கள் போய் ஒரு மண்டல அலுவலகத்துல போய் பார்ப்பாங்க, எப்படி போய் சந்திப்பாங்க, அதனால என்ன பயன்? இந்த இதனால வந்து மக்களுக்கு என்ன பயன் கிடைக்குது ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்களா? அறுபது வார்டு இருக்குது, நூறு வார்டு பண்றேன், அதனால என்ன பயன்? அவங்களுக்கு அரசுக்கு வருவாய் அது மட்டும் தான் குறிக்கோள் கிடையாது, மக்களுக்கான மக்களுக்காக தான் இருக்கணுமே தவிர மக்களாட்சி. அதனால வந்து காந்தியடிகள் முதலே சொல்லியிருக்காரு, அதாவது ஊராட்சிகள் தான் வந்து முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த நிர்வாகங்கிறது வந்து மெர்ஜ் பண்ணக்கூடாது, வேணா அதிகப்படுத்துங்க. இங்க ஊராட்சி இன்னொரு ஊராட்சி பண்ணுங்க, நிர்வாகங்களை வந்து நீங்க அதிகப்படுத்துங்க, மக்களுக்கு வந்து பயன்கள் போய் சேர மாதிரி பண்ணுங்க. அதனால தயவு செய்து இதை வந்து நம்ம கிராம ஊராட்சி வந்து தீர்மானம் போட்டிருக்குது, மிகப்பெரிய அளவுல வந்து முன்னெடுத்து போகணும். இது வந்து ஊராட்சி வந்து மாநகராட்சி ஆகக்கூடாதுன்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
வணக்கம். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் கரைப்புதூர் ஊராட்சி நொச்சிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ எங்களோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் ஒன்றியம் கரைப்புதூர் ஊராட்சியில் வந்து எங்களோட ஊர் இருக்குது. எங்களோட பஞ்சாயத்து வந்து திருப்பூர் மாநகராட்சி கூட இணைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு தமிழக அரசு வந்து அதுக்குண்டான ஏற்பாடுகள் வந்து செய்துட்டு வரதா வந்து கேள்விப்பட்டோம். இப்போ வந்து மாநகராட்சி இருக்கிறப்ப மாநகராட்சி வந்து முதல்ல அறுபது வார்டு இருக்குது. அந்த அறுபது வார்டுலேயே வந்து இருக்க வேண்டிய பணிகளை வந்து செய்ய முடியாமல் வந்து நிர்வாகம் வந்து சிரமப்பட்டு இருக்கு. இப்போ எங்களோட இந்த கரைப்புதூர் ஊராட்சியை கொண்டு போய் அந்த திருப்பூர் மாநகராட்சி கூட சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த அறுபது வார்டு வந்து நூறு வார்டாக வந்து மாற்றப்படும் ஒழிய மக்களோட தேவைகள் வந்து எதுவுமே வந்து நிறைவேற்றப்படாது. இப்போ நாங்கள் கட்ட வரி இனங்கள் அதிகப்படுத்தப்படும், மக்களை பிரச்சனைகளை வந்து சந்திக்க முடியாது, குற்றம் குறைகளை வந்து வந்து நேரடியாக வந்து பஞ்சாயத்தார்கிட்ட சொல்கிற மாதிரி வந்து மாநகராட்சியில் போய் எங்களால் சொல்ல முடியாது, மக் எதையுமே கேட்க முடியாது, எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு உண்டான வேலைகள் தான் நடக்குது. இது இது வந்து கரைப்புதூர் ஊராட்சி வந்து நகராட்சியாவோ இல்லை பேரூராட்சியாவோ மாற்றினா கூட எங்களை இந்த இங்கே இருக்கிற மக்கள் வந்து பயன்பெறுவாங்க. ஆனால் திருப்பூர் வந்து மிகப்பெரிய மாவட்டம். அந்த மாவட்டத்தில் முதல்ல அறுபது மாநகராட்சி இருக்குது. அதை கூட கொண்டு போய் திருப்பூர் கரைப்புதூர் ஊராட்சியை கொண்டு போய் இணைக்கிறதுக்கு வந்து இந்த கரைப்புதூர் பஞ்சாயத்தில் இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் சார்பாக வந்து மிக கடுமையான எதிர்ப்பு எழுந்திருக்குது. மக்களோட கருத்துக்களை எதையுமே வந்து காது கொடுத்து கேட்காம இந்த தமிழக அரசு வந்து செயல்பட்டு வர்றது வந்து வருத்தத்துக்குரியது. இதை நான் வந்து கவனத்தில் கொண்டு திருப்பூர் மாநகராட்சியோட கரைப்புதூர் பஞ்சாயத்து வந்து இணைக்கிற நடவடிக்கை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லி போட்டு பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.